உலகில் நடந்த புதிய செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இது குளோபல் லைப்ரரியின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
நீண்ட நாள் ஆட்சி செய்த பஷருல் ஆசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு புதிய ஆட்சி தலைவராக அஹ்மத் அல் சாரா ஜூலானி என்பவர் பதவி வகித்து வருகிறார். அண்மையில் கூட அஹ்மத் சாரா அவர்கள் அரபு லீக் மகாநாடுகளில் பங்கு பற்றியதும் குறிப்பிடத்தக்கது. இதை ஏன் மேற்கோள் காட்டுகின்றேன் என்றால், இந்த அஹ்மது சாரா அல் ஜூலானி என்பவருடைய ஆட்சியை சர்வதேசம் அங்கீகரித்துள்ளது என்பதை அவர் பங்கு கொண்ட மகாநாடுகளிலிருந்து எமக்கு ஓரளவு யூகித்து கொள்ளலாம். இந்த புதிய சிரியாவுடைய ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு, அதாவது ஷியாக்களுடைய பஷருல் ஆசாத் அவர்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு துருக்கியே பின்புலமாக இருந்தது என்பது சர்வதேசம் குறிப்பிட்டாலும், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் இவ் ஆட்சி மாற்றத்தில் பின்புலமாக இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த வகையில் தற்போது சிரியாவில் நீண்ட அமைதி நிலவி வருகின்றது. மறுபடியும் சிரியாவின் உள்கட்டுமானங்களை சரி செய்து ஒரு சிறந்த ஜனநாயக நாடை உருவாக்கலாம் என்ற ஒரு படம் இவரின் ஆட்சியில் எடுத்து காண்பிப்பதாக ஈரான் மற்றும் முன்னாள் சிரிய ஜனாதிபதி பஷருல் ஆசாத் அவர்களுடைய ஆதரவாளர்கள் குறிப்பிட்ட வண்ணமே உள்ளனர். ஈரானை பொறுத்தவரையில் இந்த புதிய ஆட்சி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க மேசைகளிலிருந்து பேசப்பட்டு உருவாக்கப்பட்டது என்பது ஈரானின் நிலைப்பாடு. ஆகவே தோன்றிருக்கும் இந்த சிரியாவின் புதிய ஆட்சியில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளின் ஆதிக்கம் நிலவி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என ஈரான் சிரியா பற்றிய கண்ணோட்டத்தில் குறிப்பிடுகின்றது. ஈரான் குறிப்பிடும் விடயத்தை நாம் எடுத்து நோக்கினால், அவர்கள் சிரியாவை எதிர்ப்பது ஷியாக்களின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஒரு கோபதாபத்தினால் என்று குறிப்பிட்டாலும், இன்னொரு பார்வையில் ஈரான் குறிப்பிடுவது போல இஸ்ரேலின் ஊடுருவல்கள் சிரியாவின் மீது உள்ளது என்பதை நாம் வெளிப்படையாக காணக்கூடியதாக உள்ளது. அதாவது அகமது அல் சாரா ஜூலானி அவர்களின் படை பஷருல் ஆசாத் அவர்களுடைய ஆட்சியை கவிழ்க்கும் போது மறுபகுதியில் சிரியாவுக்குள் ஊடுருவிய இஸ்ரேலிய படை சிரியாவின் ஆயுத கிடங்குகளையும் சிரியாவின் துறைமுகங்களையும் மற்றும் முக்கிய பொருளாதார மையங்களையும் அழித்து சிரியாவின் சில நிலப்பிரதேசங்களை தனது ஆதிக்கத்துக்குள் உள்ளாக்கியது.
இவை அனைத்தையுமே புதிய ஆட்சியை ஏற்படுத்திய சாரா அல் ஜூலானி கண்டு கொள்ளவில்லை என்பது சர்வதேச முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இன்று வரை அப்பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆதிக்கமே உள்ளது. அப்பிரதேசங்களிலிருந்து இஸ்ரேலிய படை வெளியேறப் போவதில்லை என்ற உறுதியை இஸ்ரேலிய அமைச்சரவையூடாக தீர்மானிக்கவும் பட்டுவிட்டது. இவ்வாறு இருக்க ஈரானிலிருந்து லெபனானிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் அனுப்பும் வழியாக சிரியா காணப்படுகிறது. தற்போது சிரியாவில் புதிய ஆட்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் லெபனானிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் வழங்குவதில் ஈரானுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதாவது ஈரான் லெபனானிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் வழங்கும் வழியை புதிய சிரிய அரசாங்கம் தடுத்துள்ளது. இருப்பினும் ஈரான் சிரியாவின் சில கிராமங்களின் ஊடாக லெபனானிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் வழங்க முற்பட்ட போது அந்த பிரதேசங்களுக்குள் உள்நுழைந்த இஸ்ரேலிய படை ஈரானின் ஆயுத தளபாட வாகனங்களை விமான தாக்குதல் மூலம் அழித்துள்ளது. இவை அனைத்தும் சிரியாவின் புதிய ஆட்சித் தலைவரான அல்சாரா ஜூலானிக்கு தெரியாமல் இல்லை. எனவே சிரியாவுக்குள் தொடர்ச்சியான முருகல் நிலை இருந்து கொண்டே இருக்கின்றது என்பது யூகிக்கக்கூடியதாக உள்ளது. இவ்வாறு இருக்கையில் அண்மையில் வெளிநாடு பயணங்களுக்கு சென்ற சிரியாவின் புதிய தலைவர் அல் ஜூலானி தற்போது சிரியாவில் அமைதி நிலவுகின்றது, ஆகவே சிறந்த ஜனநாயக நாட்டை நாங்கள் உருவாக்க தயாராக உள்ளோம், உங்களது உதவிக்கரங்களை எங்களுக்கு தர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் நேற்று மற்றும் நேற்றுக்கு முந்தைய தினம் சிரியாவில் என்றுமில்லாத வகையில், குறிப்பாக சிரியாவின் கடற்கரை ஓரங்களை அண்டிய கிராமங்களை பஷருல் ஆசாதுடைய படை பலத்த தாக்குதல்களை நடத்தி அவற்றை கைப்பற்றி கொண்ட செய்திகள் எக்ஸ் தளங்களில் பரவி வருகின்றது. ஆகவே அகமது அல் ஜூலானி என்ற சிரியாவின் புதிய தலைவர் குறிப்பிடுவது போல சிரியாவுக்குள் அமைதி நிலவுகின்றது என்பது ஒரு கற்பனை கதை போலவே புரிகின்றது. அண்மையில் பஷருல் ஆசாதுடைய இராணுவ தளபதி ஒருவர் தனது எக்ஸ்பேஜில் கீழ்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். சிரியாவுக்குள் நுழைந்த அகமது அல் சாராவுடைய படையை நாங்கள் எதிர்த்து போராடியிருப்போம். ஆனால் எதிர்த்து போராடாமல் அவர்களது கையிலேயே ஆட்சியை கொடுத்ததற்கு காரணம் இந்த உலகம் உண்மையை அறியட்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகவே எங்களது படைகள் பின்வாங்கி ஆட்சியை அவர்கள் கையில் கொடுத்தது.
அதாவது அகமது அல்சாரா ஜூலானியின் படைகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கூலிப்படை என்பதை உலகம் அறிய வேண்டும். அதற்காகவே நாங்கள் எதிர்த்து போராடாமல் பின்வாங்கினோம் என தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தது இங்கு ஞாபகப்படுத்தத்தக்கது. பஷருல் ஆசாத் சிரியாவை ஆட்சி செய்யும் போது அண்டைய நாடான பலஸ்தீனுக்கு எந்தவித ஆதரவும் கிடைக்கவில்லை. gaza மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது ஆசாத் கண்ணையும் காதையும் பொத்திக்கொண்டு ஊமையாகவே இருந்தார். அதுபோலவே ஏற்படுத்தப்பட்ட இந்த புதிய ஆட்சியும் gaza விடயத்தில் எந்தளவு கவனம் செலுத்தப் போகின்றது என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.